ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க
Durga Gandhi, Shobika, Rithika.
Okay friends, இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் போயிட்டுருக்கோம். யார் வீட்டுக்குன்னா ராஜாண்ணா வீட்டுக்கு தான் நம்ம போகிறோம். ராஜா ரூபி. ராஜானா திடீர் யார் ராஜா அப்படின்னு நினைப்பாங்க. ராஜா ரூபி வீட்டுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டுருக்கோம். நம்மளை வந்து இன்னைக்கு வர சொல்லியிருக்காங்க. அங்கே இன்னும் நிறைய பேரை வந்து நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. ஏன் போகிறோம், எதுக்கு போகிறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே வந்து பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வழக்கம் போல நம்ம டிரைவர் பார்த்தீங்கன்னா சூப்பராக கார் ஓட்டிட்டு இருக்காரு. ஆனால் இவர் என்னதான் கார் ஓட்டினாலும் கொஞ்சம் ஆப்போசிட்ல போகிற வண்டியை பார்த்தா கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. நல்லா ஓட்ட பழகிட்டாரு. யாரெல்லாம் என்ன மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கார் வாங்கினதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்காரங்க கார் ஓட்டுறப்போ எங்க இண்டிகேட்டர் போடு, எங்க லெஃப்ட், எங்க ரைட்டுங்க, எங்க பிரேக் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ன் அடி அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் சொல்றீங்கன்னு சொல்லுங்க. கார் வாங்கினதுல இருந்து இப்ப நான் என்னமோ இவருக்கு சொல்லித்தர ஒரு டீச்சர் மாதிரி நான் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு கத்திக்கிட்டு சண்டை போட்டுட்டே தான் வரேன். இடமா
அம்மா இப்படிலாம் சொல்லுங்க இருந்தாங்கன்னா நீங்க வந்து ரெட் ஹார்ட் கமெண்ட்ல போட்டுருங்க.
அந்த மாதிரி எல்லாருமே சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு ஒரு பயமா, என்ன காரணங்க பயமா பொறுப்பாங்க? நீ ரோட்டை பார்த்துட்டே பேசுங்க.
ரெண்டும் தான்.
ஆ?
ரெண்டுமே தான்.
பயமா பொறுப்பா?
பொறுப்பு பயமா.
பாத்தியா, நீ இண்டிகேட்டர் போடுற பஸ்ஸுக்காரர் உனக்கு ஆப்போசிட்ல ஒரு இண்டிகேட்டர் போடுறாரு. இந்த பஸ்ஸுக்காரர் எங்களுக்கு முன்னாடி போற பஸ்ஸுக்காரர் இப்போ ஒரு 4 தடவை இண்டிகேட்டர் போட்டாரு. எங்க வீட்டுக்காரர் அந்த பஸ்ஸுக்கு பின்னாடியே தான் போறாரு. ஆனா இவர் இண்டிகேட்டரே போட மாட்டேங்கிறார். கேட்டா அதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படி சொல்ல. நைட்ல வந்தா இண்டிகேட்டர் வேணுமாங்க? என்னவோ சொன்னீங்க.
அடுத்தடுத்து கார் வந்தாதான் இண்டிகேட்டர் போடணும்.
ம். ஓ, இப்போ இந்த பஸ்ஸுக்காரர் நமக்கு தான் இண்டிகேட்டர் போட்டுட்டு இருக்காரா?
நமக்கு போட்டுட்டு இருக்க. ஏன்னா நம்ம பக்கமா போறோம்ல.
ஓ சரி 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 சரி.
இப்போ ஒரு லாரி ஒன்று போயிட்டு இருக்குன்னு வச்சுக்க.
ம்.
அந்த லாரி ஒரு 50 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகுது.
ம்.
நாம ஒரு 70-80 போறோம்னா நம்ம ஒரு ஓவர்டேக் பண்ணி சல்லுன்னு போய் போயிட்டே இருக்கலாம்.
ஆ.
நம்ம கூட கிட்ட வர மாதிரி வரும்போது தான் நம்ம அடிக்கடி டக்கு டக்குன்னு இண்டிகேட்டர் போடணும். அதை விட்டு சும்மா டப்பு டப்புன்னு அந்த அந்த இண்டிகேட்டர் போட்டுட்டே இருக்கணும்.
எனக்கு பயமா இருக்கு. அதனால தான் எங்க வீட்டுக்காரர் இத்தனை கொத்தம் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு முன்னாடி சீட்டில் உட்காந்துட்டு பயமா இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல. நான் அந்த அஸ்வின் சார் ரூபி அவங்க வீட்டில் கேட்டேன். அவங்க எல்லாரும் அதை தான் சொன்னாங்க, ஒரு மாசத்துக்கு அந்த பயம் இருக்கும்க்கா, அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு நமக்கு பயம் போயிடும் அப்படின்ட்டு. இப்போ நாங்கள் இப்போ தானே ஒரு 10 நாள், ஒரு 10-15 நாள் தான் ஆகுது. அதனால அந்த பயம் இருக்குன்னு ஒரு 15 நாள் போனால் சரியாயிரும்னு நினைக்கிறேன். அல்வா சாப்பிட்டுட்டு இருக்காங்க அவங்க.
உதயாவும் நானும் எல்லாருமே உங்க வீட்டுக்கு போவோம்ல. அப்பெல்லாம் வந்து இப்ப இந்த பிள்ளை சமைப்பாள, ஆனா நம்மள மாதிரி காரஞ்சாரமா வைக்க தெரியாது, இந்த டேஸ்ட் பார்த்து வைக்க தெரியாது. ஆனா எதையோ கலக்கி மசாலா போட்டு குழம்பு வச்சு வச்சிருவாள.
ஆ
நாங்க எல்லாரும் உட்காந்து சாப்பிடுவோம். நானும் உதயா ஒரு வாய் வச்சுட்டு ரெண்டு பேரும் மூஞ்சியை பார்ப்போம். போதும் கீர்த்தின்னு சொல்லிட்டு தயிரை ஊத்தி சாப்பிட்டுட்டு சிக்கன் வந்து உதயா பரட்டி வைப்பேன், இல்லாட்டி நான் பிசைஞ்சு வைப்பேன்.
ஆ அதை சொன்னாங்க.
மீன் வச்சு இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருப்போமா. அப்ப சிக்கன் நாங்க கரெக்டா பரட்டிடுவோம். இந்த பிள்ளை குழம்பு வச்சிருக்கிறது வந்து லைட்டா உப்பு இல்லாம இருக்கும், இல்லாட்டி காரம் இல்லாம இருக்கும்.
ஆ
ஆனா அந்த குழம்பு அந்த சோறையும் ரெண்டு தடவை போட்டு பாலா சாப்பிடுமா.
அதை ரெண்டு தடவை சாப்பிடுவோம் நம்ம.
அதனால என்னால நம்ப முடியல. அதனால உதயா வெளியில வந்து சொல்லுவியா, ஏண்டி, கீர்த்தி என்ன வச்சாலும் சாப்பிட்டுக்கிறா பாலா, பரவாயில்ல.
ஏய், இப்ப மக்கள் நினைப்பாங்க.
சத்தியமா சாமி ப்ராமிஸ், என் மேல ப்ராமிஸ், உதயா நானும் இந்த விஷயத்தை பேசியிருக்கோம்.
ஏய், எனக்கே இந்த விஷயம் தெரியாது.
ஆமாடா எப்படா ஏடி அவங்க அம்மா பாலாகிட்ட சொல்லியிருக்கேன், பாலாட்ட சொல்லியிருக்கேன், கேட்டு பாரு.
எனக்கே இவ்வளவு நாள் நீ சொல்லவே இல்ல.
சண்டை விட்டுருக்கோம் ரெண்டு பேரும் பாலா நானும். ஏ அதெல்லாம் நல்லா தான் வைப்பான்னு சொல்லி கீர்த்தி விட்டு கொடுக்காம பாலா என்ன சொல்லுவோம், செத்து போவேன். நானும் உதயா கிட்ட நான் அப்படி பேசியிருக்கேன், நம்ப மாட்டேங்கன்னு சொல்லிட்டு.
ஏய், இதுல வந்து
ஆனா இன்னைக்கு நல்லா இருந்துச்சுல்ல,
நீங்க நல்லா
ரூபி, இதுல நான் ஒண்ணு சொல்லியே ஆகணும்.
சூப்பரா இருந்துச்சு டேஸ்ட்.
அப்பெல்லாம் இவங்க எதனா நறுக்கியே தரல, அதனால என் திறமையை வெளிக்கொண்டு வர தரல.
விளக்கமா
நீ என்ன பண்ணுவ, அனு எல்லாம் என்ன பண்ணுவீங்க, அப்படியே போய் படுத்துருவாங்க.
அப்ப என்ன தெரியுமா? அப்ப என்ன தெரியுமா,
நீ இதை நறுக்கியே கொடுத்ததில்ல உனக்கு. இந்த மாதிரி நீ வந்து லட்டு லட்டா கொடுத்தேன்னா நான் செஞ்சிருவேன்.
லட்டு லட்டா கொடுப்பாங்க. எங்க பாரு, அப்ப ஷாமி என் கையில கைப்பிள்ளை, அவன் 6 மாசம் அவ்வளவுதான் இருக்கும் ஃபீடிங் பண்ற டைம்.
ஆ
அவனையுமே நான் தான் பாத்துக்கிட்டேன்.
ஏய் மக்களை குழந்தைய வச்சுக்கோ, வீடியோ எடுக்கிறப்ப
தொட்டில போட்டு ஆட்டி நீ மாடியில போய் வீடியோ எடுத்தப்ப யாரு பிள்ளைய பாத்துக்கிட்டா?
மாடியில போய் வீடியோ எடுத்தப்ப யாரு பிள்ளைய பாத்துக்கிட்டாமா?
மாட்டினா ஆகணும்ல. வீடியோ எடுக்கிறப்ப மாத்தி மாத்தி போவோம். பிள்ளை கை குழந்தையா இருந்துச்சுன்னா நீ வீடியோ எடுக்கிறப்ப நான் வாங்கி வச்சுட்டு நீ வீடியோ எடுத்தா
பாப்பா சவுண்ட் கம் பண்ணு.
அப்ப அந்த பிள்ளை அப்படிதான் குழம்பு வைப்பாள. அப்ப உதயா சொல்லுவியா, டீ பாலா வீட்டுல நல்லா காரசாரமா வைக்கிறாங்கடி, ஆனா கீர்த்தி என்ன வச்சாலும் ரெண்டாவது தடவை போட்டு சாப்பிடுறாடி அப்படின்னு சொல்லுவியா. ஆனா நேத்து அந்த பிள்ளை குழம்பு வச்சுன்னு சொல்ல நல்லா இருந்துச்சு.
ஏய் சவுண்ட் கம் பண்ணுங்க. ஆனா டேஸ்ட் இருந்துச்சா இல்லையா?
அதனாலதான் நம்பல, அந்த
சூப்பர்.
ஏய்,
பிள்ளை குழம்பு வச்சுச்சுன்னு சொல்லி நம்பவே இல்லை நானு.
நாங்க எதுவுமே செய்யல,
இப்ப நம்புறியா? இப்ப மக்கள்கிட்ட சொல்லி உண்மையிலே கீர்த்தி தான் சமைச்சிச்சு, நல்லா இருந்துச்சுன்னு உண்மையா ஒத்துக்க. அப்புறம் எல்லாரும் நினைப்பாங்க எனக்காக நீங்க சொல்றீங்கன்னு நினைச்சுக்குவாங்க.
உண்மைதான். நான் சொன்னேன் கீர்த்தி அக்கா சூப்பரா சமைச்சிருக்காங்கன்னு விளாக்ல.
Super super.
எப்படி
நான் சமைக்க ஆரம்பிச்சேன்னா அவ்வளவுதான்.
ரூபி வந்து பாத்தீங்கன்னா கிச்சன்ல அரிசி ஊற வைக்கிறது, ரசத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
செத்து போவாங்க எல்லாரும்.
ஏய், நான் அன்னைக்கே நான் சொன்னேன் உங்க அண்ணன் வீட்டுல, நீ ஒரு நாள் சமை, நான் ஒரு நாள் சமைக்கிறேன், வெளியில வாங்க வேணாம் அப்படின்னு அன்னைக்கே
அஸ்வினும் ராஜானாவும் சிக்கன் எடுக்கிறதுக்கு போயிருக்காங்க. ப்ரான் மட்டும் நம்ம எடுத்துட்டு வந்துட்டோம். அவங்க வந்து சிக்கன் எடுக்க போயிருக்காங்க. அந்த நடுவுல கீர்த்தி அக்காவுக்கும் எங்க வீட்டுக்காருக்கும் நடுவில் நான் தான் உட்காந்து வெங்காயம் உரிச்சிட்டு இருந்தேன். நான் சொல்லணும்ல, நான் வீடியோ எடுக்க வந்துட்டேன்.
பண்றீங்களா?
ஆமா
உங்க வீட்டுல சமைக்க மாட்டேங்கிறீங்க, ஆனா எல்லா வீட்லயும் நீங்க ஏன் சமைக்கிறீங்க?
ஆமா, சாரு கிட்ட ஏதோ பதிவு பண்ணுமா.
என்னை நீங்க திட்டினாலும் பரவாயில்ல, ஒரு தடவை இல்ல, நான் உங்க வீட்டுக்கு ஒரு 5-6 தடவை போயிருக்கேன். 5-6 தடவை நானும் சமைச்சிருக்கேன்.
ஆ
எல்லாமே வெஜ் சமைச்சிருக்காங்க.
நான்வெஜ் ரசம் ஒரு டைம் அஸ்வின் வச்சான்.
ரசம் அஸ்வின் வைப்பான்.
அப்புறம் சாறு வந்து ஒரு டைம் வந்து ப்ரான் செஞ்சது. அப்புறம் மட்டன் குழம்பு ஒரு தடவை செஞ்சது.
மட்டன் பிரியாணி ஒரு தடவை செஞ்சேன்.
ஒரு தடவை பிரியாணி. 4 சமையல் சாறு செஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் நானும் எதுவுமே செய்யல சாரு இந்த தடவைலாம்.
ஒரு தடவை நைட்டு போகும் புடலங்காய் குழம்பு மட்டும் வச்சு வச்சிருந்தேன்.
புடலங்காய் இல்லை, அது புடலங்காய் இல்லை, சொரக்காய்.
புடலங்காய்.
அந்த செல்லு கண்டுபிடிக்கிறதுல போதுமான ஆயிடுச்சு.
என்ன கொல்லுது இந்த சுமதி. என்ன கழுத்து நெரிச்சு கொல்லுது சுமதி. இங்க வாங்க, ஒரு யூடியூபர் வீடு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இங்க பாருங்க. பாத்தீங்களா? பாத்தீங்களா? அங்க வந்து கண்டென்ட் நடந்துட்டு இருக்கு.
என்னது மேல?
குழம்பு சட்டியை பாருங்க வந்து.
குழம்பு சட்டியெல்லாம் காட்டுவாங்க.
ஏ பிரியாணி கொண்டாடாத.
குழம்பு வைக்க போறோம்.
அதுலயே வைக்க போறீங்க? 2 கிலோ சிக்கன்
20 கிலோன்னு சொல்லு.
அப்படியா?
இல்ல, எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு.
ஜீரோ போட்டுக்கோங்க.
20 கிலோ
ரெண்டு பக்கத்துல ஜீரோ போட்டா 20.
இல்ல, 20 கிலோ சிக்கனுக்கு எத்தனை பேர் இருக்கும் ஆள் சாப்பிட?
நானு.
சிக்கன் மட்டும்
இன்னும் கழுவவே இல்லையா?
இல்லைங்க, இங்க பாரு, சாறு சாறு வெங்காயத்தை காமிச்சிரு. வெங்காயத்துக்கு ஃபேமஸ் போனது சாறு தான்.
3 கிலோ பிரானுக்கு 5 கிலோ வெங்காயம்.
இதுதான் பிரான். காமிச்சிரு காமிச்சிரு. இந்த பிரானுக்கு அந்த வெங்காயம்.
பிரானுக்கு இந்த பிரானுக்கு 3 கிலோ 3 கிலோ வெங்காயத்தை கட் பண்ணி இவ்வளவு பெரிய பாத்திரத்துல வெங்காயத்தை வணக்கி வணக்கி பூரா கம்மி பண்ணிட்டாங்க பூரா.
1.5 கிலோ தான். பிரானுக்கு 1.5 கிலோ.
ரசம் விஷம் மாதிரி. ரசம்
ரசம் அஸ்வின் வைப்பான் சக்கரை போட்டு.
ரசம் எங்க அத்தை செய்வாங்க. எங்க அத்தை செய்வாங்க, தூக்காளியில கொடுத்து விட்டுருவாங்க. அதனால நான் ரசம் வைக்க மாட்டேன் நான்.
இந்த பெருமை அத்தைக்கே சேரும்.
என் முன்னாடி விஷம் வைப்பா.
நான் ரசமே வச்சது இல்ல.
ஏய், நானும் அதான் சொன்னேன் சார்.
அதான் அஸ்வின் சூப்பரா வைக்கிறான்ல.
எல்லாமே எப்ப ரசம் வைக்க வராது.
அதான் அஸ்வின் சூப்பரா வைக்கிறான்ல, அப்புறம் என்ன?
ஒரு குடும்பத்துல ஒரு ஆள் செஞ்சா போதும்.
ரசத்துக்கு பூண்டு அதிகமா போட்டுருவனே, அஸ்வின் வந்து ரசம் வச்சுக்கிட்டு இருப்பான்.
பூண்டு அதிகமா போடக்கூடாதா? பூண்டு அதிகமா போடக்கூடாதா?
இதுக்கு வெங்காயம் போடுதா? ரசத்துக்கு பூண்டு தான் முக்கியம். 400-500 ரூபா விக்குது ஒரு கிலோ. இந்த பிள்ளை ஏகப்பட்ட பூண்டு போட்டு நானா ரெண்டு பல்லு பூண்டு.
பூண்டு எடுத்து ஒளி வச்சிருக்கு.
சாரு, ரூபி பூண்டு எடுத்து ஒளி வைக்கிறேன். ஒண்ணும் இல்லை, நான் அதை பிரான் க்ளீன் பண்ணிட்டு வரேன் அஸ்வின்.
சரிக்கா.
பிச்சா,
அப்ப
எவ்வளவு சமையல்காரங்க. நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமா இருந்தா எல்லாரும் சமைக்கலாம் போல. நீங்க எல்லாம் ஜாலியா இருப்பீங்க.
பிச்சுக்கிட்டு போயிரும்.
சூப்பர். இப்ப கூட இவங்களாம் சமைக்கிறாங்க. ஒரே குடும்பமா இருந்தா நம்ம 4 பேர் தான் உள்ள இருப்போம், இவங்க 5 பேர் வெளில இருப்பாங்க.
உங்களை நிஜத்துல சமைக்க விடணும் ஒரே ஒரு நாள்.
ஒரே நாளா?
ஒரு நாள்.
365 நாள் நாங்க தான்.
அஸ்வின், எதுக்கு உண்மையெல்லாம் சொல்லிட்டு இருக்க? வெளிப்படையா மாமாலாம் பிரச்சனை இல்லடா, நீ தானே பெரும் பிரச்சனையே.
ஏன் மாமா கோவப்படுவாரா? மாமா மொபைல் ஸ்டாண்ட் ஆட்டம் கையில வச்சுட்டு இப்படியே நிக்கிறாப்ல அசையாம.
ஏங்க அஸ்வின் எந்த வேலையும் செய்ய மாட்டானா வீட்டுல?
மாமா எல்லாமே செய்ய மாட்டார்.
சரி அடுத்து, சரி அஸ்வின், அடுத்த மீட்டப்ல
அஸ்வினுக்கு தான் ஜாலி.
பாத்திரம் கழுவுவான், பாத்ரூம் கழுவுவான்.
நாங்க துர்கா, அடுத்த மீட்டப் வந்து சுமதி விசேஷம் வரும். அதுக்குள்ள சப்போஸ் மீட் பண்ணா நாங்க யாரும் சமைக்கவே மாட்டோம்.
ம்
ஒரு வெங்காயம் கூட உரிக்க கூடாது. ஓகேவா?
ஜென்ஸ் சமையல் தான்.
ஜென்ஸ் சமையல் தான்.
சரி, அப்ப நீங்க என்ன பண்ணா எங்களுக்காக கடைக்கு போய் கறி வாங்கிட்டு வந்து இதெல்லாம் பண்ணுங்க.
ஓகேவா ராஜானா? ஏய், அதெல்லாம் வாங்கி தந்துருவோமே, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல.
அது ஏன் பொறுப்பு? நான் இங்கேயும் ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்கேன்.
அக்கா நீ உள்ளே வராது, உன் கார் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு.
எங்க பொம்பளை பிள்ளைங்கள நான் ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்கேன். நான் வெளியில வரேன், நான் வாங்கி கொடுத்துறேன்.
அதே மாதிரி அதே மாதிரி
நீங்க எல்லாமே நறுக்கிறீங்க, சமைக்கிறீங்க.
கடைக்கு போறது பெரிய விஷயமா?
அதே மாதிரி நீங்க செஞ்சா நல்லா இல்ல நான் நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்றோம்ல,
கடைக்கு நாங்க போறோம்.
அந்த பெருந்தன்மை உங்களுக்கு இருக்கு.
சரியா? அதே மாதிரி உங்களுக்கு அந்த பெண்ணை வேணும்.
என்னது
நாங்க வந்து நீங்க சமைக்கும் போது நல்லா இல்ல நல்லா இருக்குன்னு சொல்றோம்ல, இல்ல வாய்.
நல்லா இல்ல நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா?
அதான் அந்த அக்கா சொன்னாங்களே, நீ நல்லா சொல்லி பாரு சோத்துல வசம் வைக்கிறாங்க.
ஆமா, அதே
வாய் வந்துருமா?
சரி நீங்க நிஜமா சொல்லுங்க, நாங்களும் நிஜமா சொல்றோம் எப்படி இருக்குன்னு.
எங்களை கை பக்குவம்லாம் தூக்கத்துல இருந்து உள்ள போய் நக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நீ சாப்பிடுக்கா, உனக்கு இதுதான் இன்னும் 3 வேலைக்கு போட போறேன்.
ஒரு டைம் சோத்துல கையை வச்சுட்டா அப்படியே அந்த கையை கூட கழுவ மாட்டீங்க.
ஆமா,
எப்படி அந்த கையோட இருப்போமா? நீங்க சமைச்ச வாழ்க்கை ஃபுல்லா அந்த கையில வாசனை இருக்கணும்னு இருக்கும்.
ஆமா,
சமைக்கிற இடத்துல முடிய போட்டுக்கிட்டு என்ன பண்றாங்க?
என்ன பண்றா பாருங்க, கேட்டா பந்தம் நீடிக்கிறதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கா. மதுரைக்காரங்க பந்தம் நீடிக்கணும்ல, அதுக்காக 2 முடி எடுத்து போட்டுட்டு இருக்கா. நீ போடு சாமி.
சாரு வீடியோ எடுக்கிறதுனால அடே அடே கிளம்பிட்டு இருக்க அப்ப பேசுறோம்.
முடி அவுந்துருச்சுப்பா.
அக்கா
சாரு சமைக்க வரப்ப கொண்டை போட்டுட்டு தான் சமைக்கணும். கொண்டை போட்டு
அக்கா துர்காக்கா, துர்காக்கா, இந்த கிம்பிள் எங்க வாங்குனீங்கக்கா? வச்ச இடத்துல திருப்பி திருப்பி போட்டு இந்த கிம்பிள் எங்க வாங்குனீங்க?
அஸ்வின் எந்த கடையில வாங்கினானோ அதே கடையில தான் போய் வாங்கிட்டு வந்தேன்.
பேச மாட்டாப்ல, இங்க பேச, இங்க ஆட்டோ இருக்குது. கிம்பிள் நல்ல கிம்பிள் இருக்க லைட் பத்தாது, இந்த பிளாஷ் லைட் வேற. மாமா
நம்ம கை கூட ஆடும்டா.
அஸ்வின் எந்த கடையில இருந்து சாறு வாங்கிட்டு வந்துச்சான்?
கரெக்டா வீட்டு விடு வருது.
ஏன் சாரு?
இங்க பாரு, நம்ம முகம் இது எப்படி இருக்கு தெரியுமா? இங்க பாரு.
ம் அப்படியே அப்படியே கிம்பிள், ஆட்டோமேட்டிக் கிம்பிள். யாராவது ஒருத்தர் கிராஸ் பண்ணா அவங்கள அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே பின்னாடியே வரும். நல்ல கிம்பிள்கா.
இவன் சொல்லாத
இவன் என்ன பண்றான்?
கொஞ்சம் கூட மொபைல் சேர்க்க மாட்டேங்குது.
எங்களுக்கு இந்த கிம்பிள் வேணும்க்கா. எல்லாம் கண்ணு இப்படி போயிட்டு இங்க திரும்ப.
நான் சொல்றேன், நான் ஃபர்ஸ்ட் தடவை கேமரா எடுக்கிறதுக்கு ஜீ தமிழ்ல மீட் பண்றோம். என் கேமராமேன் போங்க அப்படி இவரை கேமராமேனுங்கிறாங்க. என் வீட்டுக்காரன் இன்ட்ரடியூஸ் பண்ணல, கேமராமேன் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க.
சரி விடுங்க.
இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா,
மனுஷன் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் காட்டுறாப்ல, இருந்தாலும் அக்கா திட்டுறாங்க.
அது வந்து சென்சார் இருக்கு அதுல, சரியா? அது வந்து சென்சார் கை மட்டும் அப்படி ஆட்டோமேட்டிக்கா திரும்பும்.
கையை ஆட்டோமேட்டிக்கா
இப்ப ஒரு கண்டென்ட் குடுக்குறப்ப இப்படி இருந்தா
ஓ.
ஆமா இல்ல.
Super super.
எதுக்கு சூப்பர் சொன்ன?
வீட்டுக்கு வந்தது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அப்ப அடுத்த வார்த்தை நீங்க சொல்லுங்க.
நேர்மையை தவற மாட்டேங்கிறது.
நன்றி.
ரெண்டு மூணு பேர் சேர்ந்து
எப்படி டிஸ்கஸ் பண்றாங்க பாரு. எங்க வீட்டுக்காரர் அம்போன்னு பாக்குறாரு, என்னமோ பேசுங்க.
பிடிஆருக்கு இந்த மாதிரியே பாக்குறாரு.
சந்தோஷமா இருக்கும்ல. ஏய், இருங்க, நான் வரணுங்க.
ஓ, ஆமா.
சொன்னானே அப்படி காமிச்சு பார்த்துட்டு ஆமா இல்ல.
ச்சே, என் மேல உனக்கு இவ்வளவு பாசமா?
பாசம்லாம் இல்லைண்ணே.
இங்க வந்தா தானே அவங்க சமைக்கிறாங்க.
வீட்டுல நம்ம தான் சமைக்க சொல்றாங்க. இங்கேயும் இதே நிலைமை தாங்க.
3, 6, 7, 8. இன்னும் ரெண்டு இலை வேணும், அறுத்துட்டு வா.
ஏய், சாய்க்கு ரித்திகா ஊட்டி விடுது.
5 பேரு நீங்க.
ஒரு நிமிஷம். என்னென்ன சமையல் சொல்லட்டுமா?
சரி, உங்க பொண்ணுகிட்ட எது நல்லா இருக்குன்னு கேளுங்க.
எதுமா நல்லா இருக்கு? சிக்கன் குழம்பு நல்லா இருக்கா? பிரான் நல்லா இருக்கா?
எல்லாமே நாங்க தான் செஞ்சது, எது நல்லா இருக்கு?
பிரான்.
ரித்திகாக்கு?
நீ எதிர்பார்த்து சொல்லிட்டாங்க, இன்னும் வேற ஏதாவது சொல்லு.
சாய்ஸ்ரீக்கு?
பிரானா சிக்கன் குழம்பா? பிரான்.
முதல்ல எது பிராண சிக்கன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுங்க கேக்குது.
சரி ஓகே, நம்ம பாத்தீங்கன்னா சமையல் வேலை எல்லாம் முடிஞ்சிச்சு. இது பக்கத்துல வாங்க, காமிக்கிறேன் என்ன இருக்கு.
ஏன் காரமா?
சாப்பாடு. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஏ ப்ளீஸ் ஆத்தா.
நோ காப்பரி.
அப்படியா? பிரான், இறால், எறா தொக்கு. இது வந்து சாறு செஞ்சாங்க. அப்புறமா சிக்கன் குழம்பு ரூபி செஞ்சாங்க. அப்புறமா ரசம், இதுவும் ரூபி செஞ்சாங்க. நான் வந்து இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி கட் பண்ற வேலை மட்டும் தான் செஞ்சேன். நாளைக்கு எங்க வீட்டுல வந்து
நாளைக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னா வெங்காயம் தக்காளி அரிஞ்சு விட்டு எல்லாம் வெளியே போய் உட்காந்துடணும்.
வெளியே அங்க இடமே இல்லை, நீங்க வரதுக்குள்ள நான் சமைச்சு வச்சிருவேன்.
சந்தோஷம், சமைச்சு.
வந்து இறால் தொக்கு சாருவோட சாரு செஞ்சாங்க.
எப்படி எழுதுறாங்க?
அடுத்து ரைஸ்.
ஓகே, இப்போ நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ நாங்கெல்லாம் சாப்பிட போறோம். அம்புதான் ராஜா நாங்க விருந்துக்கு வந்திருக்கோம். எப்ப பார்த்தாலும் விருந்து தான் எங்களுக்கு. ஆனா நல்லா இருக்கு, டெய்லி நான்வெஜ் சாப்பிடுறோம்.
சாப்பாடு கொடுக்குறாங்க.
தூங்குறது
என்ன ஜென்மனே தெரியல, எல்லாமே மாறி போச்சு.
எல்லாமே லேட்டா
மாறி போச்சு.
தூங்குறதுக்கு 5 மணி.
நேரமும் மாறி போச்சு.
நீ நேரத்தை பத்தி பேசவே கூடாது. உனக்கு காலையில உணவே கிடையாது, நீ சாப்பிடறதே இல்ல. உன் கூட சேர்ந்து சேர்ந்து காலையில சாப்பாடே
4 மணிக்கு சாப்பாடு போட்டாங்க.
எப்போ?
நைட் 11 மணி.
4 மணிக்கு நாங்க 10 மணிக்கு வாங்கி வச்சோம். எல்லாம் பேசி சாப்பிட 4 மணி ஆயிடுச்சு.
4 மணி ஆச்சு. இன்னைக்கு வந்து மணி எத்தனை?
விடியற்காலை 4 மணி.
என்ன நேரம்?
மணி இப்ப கரெக்டா 12 ஆக போகுது. இப்பதான் எங்களுக்கு சாப்பாடு.
இப்பதான் நாங்க
மதிய சாப்பாடு.
12?
இல்ல, சாப்பிட்டு சாப்பிட்டு வேஸ்ட் பண்ண
ஒண்ணு 12 மணிக்கு சாப்பாடு போடுறாங்க, இல்லாட்டி காலையில 4 மணிக்கு.
எங்களுக்கு பகலெல்லாம் ரெஸ்ட் எடுக்கிற டைம், நைட் எல்லாம் சாப்பிடுற டைம்.
12 மணிக்கு பேய் சாப்பிடுற டைம்.
வச்சு அலைஞ்ச நாங்க.
சாப்பிடு, டக்குன்னு சாப்பிடு.
பாவம், குட்டீஸ் சாப்பிடுறாங்க.
எவ்வளவு வாங்குறது? ஒண்ணு ரெண்டு வாங்கலாம். நீங்களும் நகரவும் மாட்டீங்க. அதுக்குள்ள பின்னாடி சொத்து சொத்துன்னு அடிச்சுட்டு.
ஏய் ராஜன், குட்டி இலையா இருக்கு.
பரவாயில்ல, மறு சாப்பிடுறேன்.
அங்கிள் ஆண்டின்னு கூப்பிட்டுட்டே இருங்க.
ராஜா குட்டியா இருந்தா
பார்த்துட்டே அப்படின்னு
புயல் புயல் நாடு.
கொஞ்சம் கேட்டேன்.
ஆமாடியா.
அடிக்கிறத எப்படி விடும்? அடிச்சா என்ன பண்ணிருக்கும்?
சிக்கன் குழம்பு ஊத்திட்டு வா அப்படியே.
இது எங்க வைக்கிட்டு நான் அப்புறம்.
அடிக்கிறதுக்கு இப்படி அழுகுதா, அடிச்சா.
ரூபி இருக்காது.
கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கக்கா. ஒரு வாய்.
ஏய், சாப்பிடு. இது தம்பிக்காக சாப்பிடு.
நெஞ்ச கரைச்சுக்கிட்டே இருக்கும் நல்லா.
உனக்கு என்ன கிடைச்சாலும் பக்கத்துல ஆஸ்பத்திரி கூட்டு போறோம், கவலைப்படாத.
பிரான் சாப்பிட்டது இல்லையா?
ஏன்னா ஒரு தடவை எங்கேயோ சாப்பிட்டுருக்காங்க சார், அது செட் ஆகாம போயிருச்சு.
குழம்பு ஊத்துறீங்களா? ஒரு 3 நாளைக்கு சோறு வைக்கல, நான் வைக்கிட்டா?
வேணாம், எடுத்து வச்சுக்கோ.
ஆனா எனக்கு தெரிஞ்சு சோத்துக்கு உப்பு பத்தலன்னு நினைக்கிறேன்.
குழம்புல நல்லா இருக்கும் சாப்பிடுங்க.
உப்பு நீயா போட்ட சோத்துக்கு ராஜா உப்பு போற மாதிரியே போட்டுட்டு.
என்ன சார் ரியாக்ஷன் இருக்குது?
பாசம் இல்லையா உனக்கு?
சத்தமா கத்துன ப்ரோ.
சத்தமா கத்துங்க. 1 2 3.
தொண்டை கடிக்குதுடா. ஓகே, எனக்கு சாய்த்து கத்துது.
அப்படிலாம் பண்ணக்கூடாது சார்.
யாருக்கு
ஏங்க, போன் வாங்க கொஞ்சம்.
வா பாக்கலாம்.